ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம நிறைய பிரார்த்தனைகளை பண்ணிக்கிட்டு வரோம், நிறைய பரிகாரங்களை சொல்லிட்டு வரோம். சில பரிகாரங்கள் வந்து சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அதை உதாசீனப்படுத்தாமல் கவனம் செலுத்தி அதை வந்து நம்ம செஞ்சோம்னா பெருந்துன்பத்திலிருந்து, அந்த வியாதிகளிலிருந்து அதில் மாட்டிக்கிட்டு அதுக்காக பெருமளவில் செலவு பண்ணுறது, வைத்தியம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, யாகம் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக அதை பண்ணிக்கிட்டு வரலாம். அதனால தான் இந்த பரிகாரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் சொல்ல போகிற அந்த தாந்திரிக பரிகாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் பெரும் பல அவசியமான மாற்றங்களை செய்யக்கூடியது. முதல்ல நம்ம பார்க்குறோம் பாருங்களேன், வீட்டில் வந்து வாடிய செடி வந்து வாடவே விடக்கூடாது. வாடிய செடி இருந்தால் அது நல்லதில்லை. அந்த வீட்டிற்கு முன்பகுதியில் வாடிய செடிகள் இருந்தால் அது அந்த செல்வ வரவை, பண வரவை, வசீகர சக்தியை பாதிக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு பின்னாடி வாடிய செடிகள் இருந்தால் அது பேய் பிசாசு. முன்னாடி இருந்தால் பண வரவு கம்மியாகிடும். பின்னாடி வாடி போயிருந்தால் பிசாசு, பேய், துர்சக்திகள் இதெல்லாம் அது ஈர்க்கும். இந்த பூமி தோஷத்தை உண்டாக்கும். நம்ம வாழக்கூடிய அந்த பூமியில் இருக்கிற அந்த தோஷத்தை உண்டாக்கும். அதனால இது போன்ற பாதிப்பு இருக்கிறவங்க வீட்டில் வாடிய செடிங்களை விடவே கூடாது. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் வேரடி மண்ணோட அதை பிடுங்கி ஓடுற நீர் தண்ணியில் அதை விட்டுட்டோம்னா அல்லது கடலில் விட்டுட்டோம்னா அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதே மாதிரி வீட்டு வாசப்படி அருகால அல்லது வீட்டில் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி அந்த ரோட்டில்னு வச்சுங்களேன், முன்புறத்தில் எப்போவுமே தண்ணி தேங்க விடக்கூடாது. இது உடல் சார்ந்த பாதிப்பு, நோய், இந்த மாதிரி தொடர்ந்து நோய் இருக்கிற அந்த விஷயத்தை நம்ம கொண்டு வந்துடும். தவிர்க்க முடியாத நேரங்களில் வீட்டினுடைய வாச கதவில் மஞ்சள், அந்த மஞ்சளினாலான அந்த சொஸ்திக்கை வரைஞ்சி வைக்கலாம். இந்த பாதிப்பு நீங்கணும் அப்படின்னா அந்த வீட்டு வாசலில் மஞ்சள் வச்சு ஸ்வஸ்திக்கு நம்ம வரைஞ்சி வச்சுக்கலாம். இந்த பாதிப்பை பெருமளவில் குறைக்கும். அதே மாதிரி கோவில் கொடி, கொடி மரங்கள், கொடி, கோவிலில் கொடி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம பாபா கோயிலில் கூட கொடி வச்சுருக்கோம். அந்த மாதிரி கொடி மரம், கொடி, இந்த கோவில் கோபுரம், இந்த நிழலில் வீட்டினுடைய மேற்படியை நாம் அது வைக்கவே கூடாது, அமைக்கக்கூடாது. இந்த தாந்திரிக புஸ்தகங்களில் இது சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு மேற்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரி இருந்தால். இந்த பிருத்திவி தோஷங்களில் இது ஒன்று. இதுக்கு பரிகாரம் என்ன தெரியுமா? வீட்டிலேருந்து வீட்டுக்கு வடக்கில் தெற்கு நோக்கிய அந்த திசையில் பைரவர் படம் வச்சு தினமும் வெல்லம், கற்கண்டு அல்லது இனிப்பு படைச்சி வணங்கி வந்தால் 12 நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு நீங்கி நல்ல விஷயம் ஏற்படும். இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க பைரவ அந்த மந்திரம், பைரவ படத்துக்கு முன்னாடி அந்த பைரவ மந்திரம் அல்லது பைரவத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை ஜெபிச்சு விபூதி நம்ம வந்து வச்சிட்டோம்னா அது நல்லது. அதே மாதிரி சுடுகாட்டுக்கு பக்கத்தில் வீடு சில பேர் இருக்குது. அந்த வீட்டில் இருந்த மாதிரியாக சுடுகாட்டில் பிணம் எரியறதை பார்க்கவே கூடாது. இது அக்னி தோஷத்தை உண்டாக்கும். இதனால் வீட்டில் இருக்கிற அந்த சுப தெய்வங்கள் வெளியேறிடும். முகத்தில் தேஜஸ், அந்த கவர்ச்சி அப்படின்றது குறைஞ்சி போயிடும். நம்மளை பார்க்குறவங்க வெறுப்பை நம்மக்கிட்ட காட்டுவாங்க. அல்லது வறுமை, அவமானம் இதெல்லாம் உண்டாக்கும். இந்த பேய் பிசாசுகள் நம்மை பீடிக்க நாமளே அதுக்கு வழிவகிச்சு கொடுக்கறதா அது அமைஞ்சிடும். இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அல்லது அதை கடந்து போகிறவங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு பரிகாரம். ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக தொடங்குங்க இந்த விஷயத்தை. மறு ஞாயிற்றுக்கிழமை வர அந்த தினமும் சூரியனுக்கு அல்லது துளசி செடிக்கு 3 கை ஜலத்தை தர்ப்பணம் செய்யணும் துளசிக்கு. அதுவும் இல்லாமல் சூரியனை நோக்கி அக்னி தேவரையும் அந்த பிரேத தோஷம் நீங்கள் வேண்டிக்கிட்டு அப்புறம் பின்னாடி வலது உள்ளங்கையில் தண்ணியை வச்சுக்கிட்டு ஓம் ரங் ஓம் ரங் அக்னி தேவாய சர்வதோஷம் நிவாரய நிவாரய. இப்போ மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ரங் அக்னி தேவாய சர்வ தோஷம் நிவாரய நிவாரய அப்படின்னு 3 தடவை ஜெபிச்சு அந்த தண்ணியை நம்ம துளசி ஊற்றிட்டு அதை தலையில் தெளிச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் தலையில் தெளிச்சுக்கணும் பாதியை. அப்படி தெளிச்சுட்டு வந்தோம்னா இந்த தோஷத்துலேருந்து நமக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். சரியா? நம்மளை பார்த்து எல்லாருமே அந்த வெறுப்பு இல்லாமல் சந்தோஷமாக பேசுவாங்க. சரி, நானும் உங்கள்கிட்ட போய் சந்தோஷமாக இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நிறைய தோஷங்களை நீங்கிறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பரிகார தோஷங்களை நம்ம பார்ப்போம், தோஷ பரிகாரங்களை பார்ப்போம். உங்களுடைய அந்த கமெண்ட்டை, உங்களுடைய தேவையை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்து வரக்கூடிய அந்த பதிவுகளில் அதுக்கான தீர்வு நமக்கு பார்க்கலாம். சார், மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.